தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்து. அனைத்து குடிமக்களும் வரி செலுத்துங்கள், ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாப்போம், அநுர உறுதி. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதில் தாமதம், கத்தோலிக்க திருச்சபை வருத்தம். ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை இலங்கையில் விரைவில் ஆரம்பம். தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே கொள்கை ரீதியான இணக்கத்தை ஏற்படுத்தும் ஒப்பந்தம் ஒன்று இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டது. யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கமும் கையொப்பமிட்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், ந ஸ்ரீகாந்த, பொ ஐங்கரநேசன், எம் கே சிவாஜிலிங்கம், இ சரவணபவன், க அருந்தவபாலன், க நாவலனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேசு சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், ப கஜதீபன், க சர்வேஸ்வரா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தனர். உள்ளூராட்சி நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் வடக்கில் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே இழுபறி நிலையே காணப்பட்டது. தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே தொடர்ச்சியாக நடைபெற்ற சந்திப்புகளை தொடர்ந்து ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பணம் வீணடிக்கப்படுவதை தடுப்பதற்கான முதல் முன்மாதிரியாகவே தேசிய வரி வாரம் கொண்டாடப்படுவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய வரி வாரத்தை முன்னிட்டு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், வரி செலுத்தும் அனைவரினதும் ஒவ்வொரு ரூபாயும் பாதுகாப்பதற்காகவும் ஜனாதிபதி செலவினங்களை கூட இன்றளவு குறைத்து வருவதாக ஜனாதிபதி தெரிவித்தார். பொதுமக்களின் பணம் வீணடிக்கப்படுவதை தடுப்பதற்கான முதல் முன்மாதிரி இது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மக்களுக்கு வினைத்திறனான பொது சேவைகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அரசு இயந்திரத்துக்குள் காணப்படும் கருப்பு பொறிமுறையை உடைத்து அனைவரும் சட்டத்துக்கு கீழ்ப்படியும் வகையில் ஒரு செயல்முறை உருவாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வரி சக்தி என்ற பெயரில் வரி வாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்து இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் திகதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டுக்கான உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு தொடர்புடைய வரி செலுத்தும் அறிக்கைகளை சமர்ப்பிப்பது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளம் ஊடாக பிரத்யேகமாக செய்யப்படும். மேலும் இந்த இணையதளம் இன்று காலை பொதுமக்களுக்காக அங்குராப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதன்படி ஜனாதிபதியின் பங்கேற்புடன் முதலாவது வரி அறிக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொறுப்பானவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து திருச்சபை மகிழ்ச்சியடையவில்லை என தேசிய கத்தோலிக்க திருச்சபை தகவல் தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருசாந்த தெரிவித்துள்ளார். எனினும் ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் குறித்து திருப்தி தெரிவித்துள்ளார். அவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது, நாங்கள் அரசாங்கத்தை விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கொண்டு வருவது மற்றவர்கள் மீது வழக்கு தொடரப்படுவதைப் போலவே முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதை நினைவூட்ட விரும்புகிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். இலங்கை ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவைகளை அறிமுகப்படுத்த உள்ளது. அதற்கு தேவையான அனைத்து அரசாங்க ஒப்புதல்களும் ஒழுங்குமுறை செயல்முறைகளும் இப்போது நிறைவடைந்துள்ளன என்று டிஜிட்டல் பொருளாதார துணை அமைச்சர் எரங்க வீரரத்ன உறுதிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய தொழில்நுட்ப உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக சிங்கப்பூரில் நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. சிங்கப்பூரில் உள்ள இலங்கை உயர் ஸ்தானிகர் ஆலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டத்தில் துணை அமைச்சர் வீரரத்ன மற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறையின் சர்வதேச தொடர்பு மற்றும் தகவல் கொள்கைக்கான ஒருங்கிணைப்பாளர் அமெரிக்க தூதர் ஸ்டீபன் லாங் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாடினர். இது தொடர்பில் துணை அமைச்சர் வீரரத்ன தெரிவிக்கையில், செயல்பாட்டு வெளியீட்டை தொடர ஸ்டார்லிங்கிலிருந்து இறுதி டேஷ்போர்டின் தரவை அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. கிடைத்ததும் சேவைகள் தாமதமின்றி ஆரம்பிக்கப்படும். கூகுள் மற்றும் மெட்டா போன்ற அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஆதரவு, உள்ளூர் தரவு மையங்களை நிறுவுதல், ஏஐ மற்றும் சைபர் பாதுகாப்பு உள்கட்டமைப்பின் ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட பரந்த டிஜிட்டல் ஒத்துழைப்பையும் இந்த கூட்டம் உள்ளடக்கியது. இலங்கையின் டிஜிட்டல் மாற்றத்துக்கு அமெரிக்காவின் முழு ஆதரவை வழங்கும் என்று அமெரிக்க தூதர் லாங் மீண்டும் உறுதிப்படுத்தினார். மேலும் இந்த மூலோபாய முயற்சிகளை செயல்படுத்துவதன் அவசரத்தையும் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்தார் என தெரிவித்திருந்தார். அவுஸ்திரேலிய பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் நாளை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. அவுஸ்திரேலிய பிரதி பிரதமரின் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்திக்க உள்ளார். மேலும் அவுஸ்திரேலிய பிரதி பிரதமரை வரவேற்பதற்காக அவுஸ்திரேலிய ஹவுஸில் இடம்பெறவுள்ள மதிய விருந்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதம விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார்.
ஆஸ்திரேலிய பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுடன் இருதரப்பு கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதும் இந்த பயணத்தின் நோக்கமாகும் என்று வெளிநாட்டு அலுவல்கள், வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிரதி பிரதமரின் அந்த விஜயத்தில் ஆஸ்திரேலிய பிரதமர் அலுவலகம், பாதுகாப்புத்துறை மற்றும் வெளியுறவு மற்றும் வர்த்தகத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்கு தேவையான உதவிகளை வழங்க சீனா ஒப்புக்கொண்டுள்ளது. விவசாயத்துறையில் முதலீடு செய்ய தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. சீனா இலங்கை விவசாய நடவடிக்கைகள் குறித்த சிறப்பு கலந்துரையாடல் விவசாய திணைக்களத்தில் நடைபெற்றது. இரு நாடுகளின் விவசாயத்துறை தொடர்பான அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். தற்போதைய அரசாங்கம் உணவு பாதுகாப்பில் கவனம் செலுத்துவதன் மூலம் விவசாய தொழிலை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்தியுள்ளதாக விவசாய திணைக்களத்தின் புதிய பணிப்பாளர் நாயகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் சகலதுறை வீரர் கிளான் மேக்ஸ்வெல் சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். அடுத்த வருடம் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடர் இடம்பெற உள்ளதால் அதில் கவனம் செலுத்த உள்ளதாகவும் அவர் அறிவித்துள்ளார். மேலும் சில சூழ்நிலைகளில் ஆஸ்திரேலிய அணிக்கு உதவ முடியாமல் போனதாகவும் தனது உடல்நிலை சூழ்நிலைக்கு ஏற்ப எப்படி செயல்படுகிறது என்பதை வைத்தே இந்த ஓய்வு முடிவை எடுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.